ஆகாஷ்வாணி. செய்திகள். வாசிப்பவர் லட்சுமி ராகவன். தலைப்புச் செய்திகள். 2026-27ஆம் நிதியாண்டிற்கான பட்ஜெட்டிற்கு முந்தைய ஆலோசனைக் கூட்டம் மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தலைமையில் இன்று நடைபெற்றது. பீகாரில் இரண்டாவது மற்றும் இறுதிக்கட்ட வாக்குப்பதிவு நாளை நடைபெற இருக்கும் நிலையில் அதற்கான முன்னேற்பாட்டுப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. முல்லைப் பெரியாறு அணையின் பாதுகாப்பு தொடர்பாக தேசிய அணைகள் பாதுகாப்பு ஆணைய கண்காணிப்புக் குழுவினர் இரண்டாவது முறையாக அணையில் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட் மாநிலங்களில் அடுத்த 2 நாட்களுக்கு கடும் குளிர் நிலவக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஆந்திர அணிக்கு எதிரான ரஞ்சிக் கோப்பை கிரிக்கெட் போட்டியில் தமிழக அணி இரண்டாவது இன்னிங்ஸை ஆடி வருகிறது. இனி விரிவான செய்திகள். 2026-27ஆம் நிதியாண்டிற்கான பட்ஜெட்டிற்கு முந்தைய ஆலோசனைக் கூட்டம் மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தலைமையில் இன்று நடைபெற்றது. புதுதில்லியில் நடைபெற்ற முதலாவது கூட்டத்தில் முதன்மை பொருளாதார ஆலோசகர் திரு அனந்த் நாகேஸ்வரன், பொருளாதார விவகாரத்துறை சேர்ந்த உயரதிகாரிகள் மற்றும் பொருளாதார நிபுணர்கள் பங்கேற்றனர். இக்கூட்டத்தைத் தொடர்ந்து பல்வேறு தொழில்துறை பிரதிநிதிகளுடன் வரும் காலங்களில் பட்ஜெட்டிற்கு முந்தைய ஆலோசனைக் கூட்டம் நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பீகாரில் இரண்டாவது மற்றும் இறுதிக்கட்ட வாக்குப்பதிவு நாளை நடைபெற இருக்கும் நிலையில் அதற்கான முன்னேற்பாட்டுப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. 20 மாவட்டங்களில் இடம்பெற்றுள்ள 122 தொகுதிகளில் நாளை வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. 1302 வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். 3 கோடியே 70 லட்சத்திற்கும் அதிகமானோர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். வாக்குப்பதிவு காலை 7 மணிக்கு தொடங்கி மாலை 6 மணி வரை நடைபெறும். பாதுகாப்பு காரணங்களுக்காக 7 தொகுதிகளில் மாலை 5 மணியுடன் வாக்குப்பதிவு நிறைவடையும் என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. நேபாளத்தை ஒட்டிய எல்லைப் பகுதிகள், உத்தரப்பிரதேசம், மேற்குவங்கம் மற்றும் ஜார்க்கண்ட் மாநில எல்லைப் பகுதிகள் மூடப்பட்டு ரோந்துப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக பீகார் காவல்துறை தலைமை இயக்குநர் திரு வினய்குமார் கூறியுள்ளார். வாக்குப்பதிவு நிறைவடையும் வரை ஜெய்நகர், நேபாளில் உள்ள ஜனக்பூர் இடையே மைத்ரி எக்ஸ்பிரஸ் ரயில் சேவை நிறுத்தப்படுவதாக அறிவித்துள்ளது. தேர்தல் ஆணையம் சார்பில் 20 மாவட்டங்களின் தலைநகரங்களில் தேர்தல் நடைமுறைகளை கண்காணிக்க கட்டுப்பாட்டு அறை அமைக்கப்பட்டுள்ளது. 595 வாக்குச்சாவடிகளை மகளிரும், 21 வாக்குச்சாவடிகளை மாற்றுத்திறனாளிகளும் நிர்வகிப்பார்கள் என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இந்த இரண்டாம் கட்ட தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியைச் சேர்ந்த பிஜேபி 53 தொகுதிகளிலும், ஐக்கிய ஜனதா தளம் 44 தொகுதிகளிலும், லோக் ஜன்சக்தி 15 தொகுதிகளிலும் வேட்பாளர்களை நிறுத்தியுள்ளன. ஹிந்துஸ்தானி அவாம் மோர்ச்சா 6 தொகுதிகளிலும், ராஷ்ட்ரிய லோக் மோர்ச்சா 4 தொகுதிகளிலும் போட்டியிடுகின்றன. எதிர்க்கட்சிகளின் ஒருங்கிணைந்த கூட்டணியைச் சேர்ந்த ராஷ்ட்ரிய ஜனதா தளம் 71 தொகுதிகளிலும், காங்கிரஸ் 37 தொகுதிகளிலும் வேட்பாளர்களை நிறுத்தியுள்ளன. விகாஸ் ஷீல் இன்சான் கட்சி 8 தொகுதிகளிலும், CPI(ML) 6 தொகுதிகளிலும் போட்டியிடுகின்றன. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி 4 தொகுதிகளிலும், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி 1 தொகுதியிலும் போட்டியிடுகின்றன. இதனுடன் 7 மாநிலங்களில் உள்ள 8 சட்டப்பேரவைத் தொகுதிகளுக்கும் நாளை இடைத்தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. ஜம்மு காஷ்மீரில் பட்காம், நக்ரோட்டா, ராஜஸ்தானில் அந்தா, ஜார்க்கண்டில் கட்ஷிலா, தெலங்கானாவில் ஜூப்ளி ஹில்ஸ், பஞ்சாபில் தரன் தாரன், மிசோராமில் டம்பா மற்றும் ஒடிஷாவில் நுவாபடா ஆகிய சட்டப்பேரவைத் தொகுதிகளில் இடைத்தேர்தல் நடைபெறுகிறது. வாக்கு எண்ணிக்கை இம்மாதம் 14ஆம் தேதி மேற்கொள்ளப்படுகிறது. நகர்ப்புற கூட்டுறவு கடன் துறை குறித்த சர்வதேச மாநாட்டை மத்திய கூட்டுறவுத்துறை அமைச்சர் திரு அமித் ஷா இன்று புதுதில்லியில் தொடங்கி வைக்கிறார். 2 நாட்கள் நடைபெறும் இந்த மாநாட்டை தேசிய நகர்ப்புற கூட்டுறவு வங்கிகள் மற்றும் கடன் சங்கங்கள் கூட்டமைப்பு மற்றும் கூட்டுறவு அமைச்சகம் ஆகியவை இணைந்து நடத்துகின்றன. நாட்டில் நிதி உள்ளடக்கத்தின் கூட்டுறவு அடித்தளத்தை வலுப்படுத்துவதையும் சமூகத்தினருக்கு அதிகாரமளித்தலையும் இம்மாநாடு நோக்கமாக கொண்டுள்ளது. ஹரியானாவின் ஃபரிதாபாத்தில் பெருமளவிலான ஆயுதங்களும் வெடிமருந்து மற்றும் வெடிபொருட்களும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய ஃபரிதாபாத் காவல்துறை ஆணையர் திரு சத்யேந்திரகுமார் குப்தா, ஹரியானா மற்றும் ஜம்மு காஷ்மீர் காவல்துறையினர் இணைந்து நடத்திய தேடுதல் நடவடிக்கைகளில் இது கைப்பற்றப்பட்டதாகவும் இது தொடர்பாக ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் பரிசு, சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. 36 உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி 12 சதவீதத்திலிருந்து 5 சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் 5 சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
முல்லைப் பெரியாறு அணையின் பாதுகாப்பு மற்றும் பராமரிப்பு தொடர்பாக தேசிய அணைகள் பாதுகாப்பு ஆணையத் தலைவர் திரு அனில் ஜெயின் தலைமையிலான 7 பேர் கொண்ட கண்காணிப்பு குழுவினர் இரண்டாவது முறையாக அணையில் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். அணையின் ஆய்வு குறித்த அறிக்கை உச்சநீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என்று நீர்வளத்துறை அதிகாரிகள் கூறியதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
முல்லைப் பெரியாறு அணையின் பாதுகாப்பு மற்றும் பராமரிப்பு தொடர்பாக உச்சநீதிமன்ற வழிகாட்டுதல் படி தேசிய அணைகள் பாதுகாப்பு ஆணையத்தின் தலைவர் திரு அனில் ஜெயின் தலைமையில் 7 பேர் கொண்ட மேற்பார்வை கண்காணிப்பு குழுவினர் அணையில் ஆய்வு மேற்கொண்டுள்ளனர். இந்த ஆய்வில் தமிழ்நாடு அரசு பிரதிநிதிகளாக நீர்வளத்துறை செயலாளர் திரு ஜெயகாந்தன், காவிரி தொழில்நுட்ப குழு தலைவர் திரு சுப்பிரமணியன் மற்றும் கேரள அரசின் பிரதிநிதிகளும் இடம்பெற்றுள்ளனர். முல்லை பெரியாறு பிரதான அணை, பேபி அணை, மதகுகள், சுரங்கம், நீர்மட்டம் மற்றும் கசிவு நீர் அளவு உள்ளிட்டவற்றை ஆய்வு செய்யும் இக்குழுவினர் அணை பராமரிப்பு தொடர்பாக அரசுக்கு ஆலோசனை வழங்குவர். அதனைத் தொடர்ந்து மாலை மதுரையில் உள்ள தனியார் தங்கும் விடுதியில் கண்காணிப்பு குழுவின் ஆலோசனை கூட்டம் நடத்திய பின்பு ஆய்வறிக்கை உச்சநீதிமன்றத்திற்கு அனுப்பப்படும் என்றும் நீர்வளத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தேனியிலிருந்து ராஜ்குமார்.
பிரபல கவிஞரும் பாடலாசிரியருமான அந்தே ஸ்ரீ இன்று காலை காலமானார். ஜெய ஜெய ஹே தெலுங்கானா என்ற மாநில பாடலை இயற்றியவரான இவர் உடல்நலக் குறைவு காரணமாக காலமானார். அவருக்கு வயது 64. இலக்கியத்திற்கான அவர் ஆற்றிய பங்களிப்பிற்காக தெலுங்கானா அரசு அண்மையில் அவருக்கு 1 கோடி ரூபாய் ரொக்கப் பரிசுடன் விருது வழங்கி கௌரவித்தது. அந்தே ஸ்ரீ மறைவிற்கு தெலுங்கானா முதலமைச்சர் திரு ரேவந்த் ரெட்டி, மத்திய நிலக்கரித்துறை அமைச்சர் திரு கிஷன் ரெட்டி மற்றும் பல்வேறு அரசியல் கட்சித் தலைவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளனர். இந்தியாவிற்கான புதிய அமெரிக்க தூதராக நியமிக்கப்பட்டுள்ள திரு செர்ஜியோ கோர் பதவியேற்பு நிகழ்ச்சி இன்று நடைபெறுகிறது. இதில் அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் பங்கேற்பார் என்று வெள்ளை மாளிகை உறுதி செய்துள்ளது. இதற்காக கடந்த மாதம் நடைபெற்ற செனட் வாக்கெடுப்பில் வெற்றி பெற்ற திரு செர்ஜியோ கோர் இந்தியாவிற்கான மிக இளைய அமெரிக்க தூதர் என்ற பெருமையை பெறுகிறார். முன்னதாக வெள்ளை மாளிகையில் அதிபர் பணியாளர் அலுவலகத்தின் இயக்குநராக பணிபுரிந்துள்ளார். தெற்கு மற்றும் மத்திய ஆசிய விவகாரங்களுக்கான சிறப்பு தூதராகவும் அவர் பணிபுரியவுள்ளார். புதுதில்லியில் அமெரிக்க தூதராக திரு செர்ஜியோ கோர் விரைவில் பொறுப்பேற்பார் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. பாலஸ்தீனத்தின் காசா எல்லைப் பகுதியில் சண்டை நிறுத்தத்தை தொடர்ந்து கடைபிடிக்க வேண்டும் என்று எகிப்து வெளியுறவு அமைச்சர் திரு பத்ர் அபுலேத்தியும் கத்தார் பிரதமரும் வெளியுறவு அமைச்சருமான திரு ஷேக் முகமது பின் அப்துல் ரஹ்மான் அல்தானியும் வலியுறுத்தியுள்ளனர். இது தொடர்பாக தொலைபேசி வாயிலாக உரையாடிய அவர்கள் காசாவிற்கான அமெரிக்காவின் அமைதி திட்டத்தை அமல்படுத்துவது குறித்த ஆலோசனைகளின் தற்போதைய முன்னேற்றங்கள் குறித்து அவர்கள் விவாதித்தனர். பாலஸ்தீன நிர்வாகத்தின் கீழ் காசா மற்றும் மேற்கு கரையை ஒருங்கிணைப்பதன் அவசியம் குறித்து அவர்கள் வலியுறுத்தினர். காசாவில் சர்வதேச படைகளை நிறுத்துவது குறித்து ஐநா பாதுகாப்பு கவுன்சில் நடைபெற்ற விவாதங்கள் குறித்தும் அவர்கள் ஆலோசித்தனர். மேற்கு கரையில் இஸ்ரேலிய குடியேற்ற நடவடிக்கைகளை நிராகரிப்பதாக அவர்கள் தெரிவித்தனர். இத்தகைய நடவடிக்கை அமைதி மற்றும் நிலைத்தன்மைக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் என்று எகிப்து வெளியுறவு அமைச்சரும் கத்தார் வெளியுறவு அமைச்சரும் குறிப்பிட்டுள்ளனர். மியான்மரில் இன்று காலை லேசான நில அதிர்வு ஏற்பட்டது. இது ரிக்டர் அளவில் 3.3ஆக பதிவானது. மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர் மற்றும் ஜார்க்கண்ட் மாநிலங்களில் அடுத்த 2 நாட்களுக்கு குளிர் நிலவக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தெற்கு ஹரியானா, நாட்டின் வடமேற்கு பகுதியின் சில இடங்களில் அடுத்த 3 முதல் 4 நாட்களுக்கு இரவு நேர வெப்பநிலை இயல்பை விட 2 முதல் 4 டிகிரி செல்சியஸ் குறைவாக இருக்கும் என்று கூறியுள்ளது. நாட்டின் வடமேற்கு பகுதிகளில் குறைந்தபட்ச வெப்பநிலை அடுத்த 3 நாட்களுக்கு 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் வரை குறையக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஆந்திர அணிக்கு எதிரான ரஞ்சிக் கோப்பை கிரிக்கெட் போட்டியில் மூன்றாம் நாளான இன்று தமிழக அணி இரண்டாவது இன்னிங்ஸில் சற்று முன்வரை 6 விக்கெட் இழப்பிற்கு 175 ரன் எடுத்துள்ளது. விசாகப்பட்டினத்தில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் ஆந்திர அணி இரண்டாவது இன்னிங்ஸில் 177 ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. தமிழக அணியின் முதல் இன்னிங்ஸ் ஸ்கோர் 182 ரன். மீண்டும் தலைப்புச் செய்திகள். 2026-27ஆம் நிதியாண்டிற்கான பட்ஜெட்டிற்கு முந்தைய ஆலோசனைக் கூட்டம் மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தலைமையில் இன்று நடைபெற்றது. பீகாரில் இரண்டாவது மற்றும் இறுதிக்கட்ட வாக்குப்பதிவு நாளை நடைபெற இருக்கும் நிலையில் அதற்கான முன்னேற்பாட்டு பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. முல்லைப் பெரியாறு அணையின் பாதுகாப்பு தொடர்பாக தேசிய அணைகள் பாதுகாப்பு ஆணைய கண்காணிப்பு குழுவினர் இரண்டாவது முறையாக அணையில் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட் மாநிலங்களில் அடுத்த 2 நாட்களுக்கு கடும் குளிர் நிலவக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஆந்திர அணிக்கு எதிரான ரஞ்சிக் கோப்பை கிரிக்கெட் போட்டியில் தமிழக அணி இரண்டாவது இன்னிங்ஸை ஆடி வருகிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.